ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிச்ச பால் கொழுக்கட்டை. இப்போ இந்த பால் கொழுக்கட்டையை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். ஒரு கப் பால் எடுத்துக்கிறேன். வெள்ளை பச்சை அரிசி மாவு 1 கப், தேங்காய்ப்பூ, குங்குமப்பூ, நாட்டு சர்க்கரை, உப்பு. இப்போ வந்து நாங்கள் பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் எப்படி பால் கொழுக்கட்டையை தயாரிக்கிறோம்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். பால் கொழுக்கட்டையை தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் ஒரு கப் தண்ணியை விட்டு சூடாக்கி கொள்வோம். இப்போ வந்து தண்ணி நல்லா சூடாகி வரட்டும். தண்ணி கொதிச்சு கொண்டு வருது. இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். அதோடு சேர்த்து வந்து கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கொள்வோம். அப்போ தான் வந்து அந்த கொழுக்கட்டை இனிப்பாக இருக்கும். இப்போ இதோட சேர்த்து நான் கலருக்காகவும் வாசத்துக்காகவும் வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் போட்ட சீனியெல்லாம் நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ வந்து நாங்கள் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சு அரிசி மாவு சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து இந்த பதத்துக்கு வந்தோடனே நாங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி இதை மூடி வச்சுக்கொள்வோம். அப்போ இதில் இருக்கிற சூட்லேயே மீதிமாக நல்லா அவிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா ஆறி வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சூடு ஆறிட்டு இந்த டைமில் வந்து நாங்கள் இதில் தேங்காய் பூ சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பூ சேர்த்து நாங்கள் இப்போ ரொட்டிக்கு மாவு குழைக்கிற மாதிரி இதை குழைச்சி எடுத்துக்கொள்வோம். நீங்கள் குழைக்கும் போது தண்ணி காணாமல் இருந்தால் மேலால் கொஞ்சம் தண்ணி தெளித்து கொள்ளுங்க. இது வந்து இப்போ தண்ணி கணக்காக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் மாவு குழைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கொள்வோம். இந்த மாவை வந்து நாங்கள் ஒரு தட்டத்துக்கு மாற்றிக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் கொழுக்கட்டையை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ எல்லாம் உருண்டையாக உருட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான டிசைனில் நாங்கள் இதை எடுத்துக்கொள்வோம். நான் இப்போ வந்து இதை இந்த மாதிரி எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த மாதிரி தட்டி இந்த மாதிரி ஒரு டிசைன் எடுத்துக்கொள்ள போகிறேன்.
கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு எடுத்துட்டோம். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் இந்த டிசைனுக்கு செய்யுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இந்த சின்ன சின்ன உருண்டையாகவே போட்டுக்கொள்ளலாம். பால் கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான பாலை ரெடி பண்ணிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வந்து நாங்கள் இப்போ பாலை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். பால் வந்து இப்போ நல்லா கொதித்து வரட்டும். பால் கொதித்து கொண்டு வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சா நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. அப்போ தான் சின்ன சின்ன கட்டியெல்லாம் கரைஞ்சி நல்லா வரும். இப்போ இந்த மாதிரி கலக்கி கொடுத்து கொண்டிருப்போம். இந்த நாட்டு சர்க்கரை வந்து கரைஞ்சி வரட்டும். நாங்கள் போட்ட நாட்டு சர்க்கரையும் வந்து நல்லா கரைஞ்சிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ண கொழுக்கட்டையை சேர்த்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் பாலோட இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு இந்த கொழுக்கட்டையை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் தயாரித்த பால் கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த பால் வந்து முதலாவது கொதி கொதிச்சோடனே நாங்கள் வந்து நிப்பாட்டி கொள்ளலாம். என்று சொன்னால் நாங்கள் ஏற்கனவே மா எல்லாம் வந்து அவிச்சு செஞ்ச வழியாக ஒரு கொதி கொதிச்சோடனே வந்து இந்த பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.